பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக நம்ம ஒரு திருமண வாழ்க்கையில் நம்ம திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது ஒரு மாப்பிள்ளை அமையும் போதோ ஒரு மாப்பிள்ளை பார்க்கும்போதோ அல்லது தொழில் நிமித்தமாக நம்ம வந்து ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கும் போதோ பொதுவாக ஜாதகம் பார்க்குறது வழக்கம். ஸோ அதே மாதிரி ஒருத்தவங்க நம்ம கூட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஞானம் இருக்குது, என்ன அறிவு இருக்குது அப்படிங்கிறது பேசும்போதே கண்டுபிடிச்சிடலாம். சுத்தமாக நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு துறையில் நம்மக்கிட்ட வந்து நம்ம ஆர்கியூ பண்ணும்போது பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க நல்லா ஞானம் இருக்கவங்க, அறிவு இருக்கவங்க, அந்த துறை சார்ந்த அறிவாளி அவங்க, அவங்ககிட்ட நம்ம பேசும்போது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப தப்பான கருத்துக்களை நம்ம ஆர்கியூ பண்ண வேணாம்னு நினைப்போம். அப்படி இல்லாமல் தப்பு தப்பாக ஆர்கியூ பண்ணுவாங்க சில பேர். அதாவது அவங்களுக்கு பெரிய ஆளுங்க இல்லை நல்ல ஜோதிடத்துலேயோ அல்லது வேறு எந்த துறையிலையுமோ சிறந்த அறிவாளிகளாக இருந்தால் கூட அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் தன்னடக்கத்தோடு பேசுவாங்க, சமயோஜித புத்தி இருக்கவங்க. இப்போ ஒரு பாவ ரீதியான ஒரு பிளானட் ரீதியான கனெக்டிவிட்டி நல்லா இருக்குதா இல்லையா, அது தான் அந்த துறை சார்ந்த அறிவு இவங்களுக்கு இருக்குதா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமாக இவங்களுக்கு அந்த துறை சார்ந்த எந்த விஷயத்துலையும் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம அறிவுறுத்தலாம். இதுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸோ நம்ம யாரும் பக்கத்தில் பார்க்குறவங்க இந்த மாதிரி ஜாதகங்கள் இருந்தால் நம்ம அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது ஒன்று. ரெண்டாவது, பேசும்போதே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து எந்த விஷயமும் தெரியாமல் நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணி பேசுவாங்க, ஒன்றுமே தெரியாத அரைகுறையாக பேசுவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேச்சை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அல்லது ஜோதிடர்களாக இருந்து இந்த மாதிரி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து வச்சுக்காமல் இருக்கிறதும், அதே மாதிரி ஒரு திருமணத்துக்கு பொண்ணு பார்க்கும்போது நம்மளோட கிளைண்ட்ஸ்க்கு அவாய்ட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கணும். இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஞான சூன்யங்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ எப்படி அந்த ஜாதகம் இருந்தான். ஸோ பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்தில் அறிவு அப்படின்னா நம்ம எந்தெந்த பிளானட்ஸ்லாம் நம்ம சொல்லலாம். புதன் வந்து சமயோஜித புத்தி, முன் நுண்ணறிவு. அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒம்பது பாவங்கள் இயற்கை அறிவு. நாலாம் பாவங்கள் அப்படி நாலாம் பாவங்கிறது அனுபவ அறிவு. அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப பிரைட்னஸ்க்கு, நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்க மூலமாக நம்ம கிடைக்கணும், சரியான வந்து ஒரு புரிதல் கிடைக்கணும் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னத்தை கொடுக்கக்கூடியது சூரியன். அதனால் சூரியன் வந்து அதுவும் ஒரு விதத்தில் அறிவுக்கு காரணம். குரு ஆலோசனை மூலமாக பெறக்கூடிய அறிவு. இப்போ குரு நல்லா இருந்தால் நம்மளுக்கு புத்தி இல்லைனா கூட மற்றவங்க சொல்கிறத கேட்டு அந்த ஆலோசனை பெற்று நம்ம மற்றவங்க சொல்கிறத லிசன் பண்ணுவோம். ஸோ லிசனிங் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நமக்கு கிடைக்கணும்னா குரு கெட்டு போகாமல் எந்த விதத்திலும் உள்ள வெளியில் எங்கேயுமே எட்டு பன்னிரெண்டு தொடர்புகள் இல்லாமல் இருந்தால் நம்ம ஆலோசனை மூலமாக ஒருத்தவங்க கிட்ட இருந்து அறிவை பெற முடியும். புதன் நல்லா இருக்கும்போது யாரோட அறிவும் நமக்கு தேவையில்லை. நமக்கே நம்ம பேசுறது தப்பு, இல்லை அவங்களுக்கு அந்த அந்த ஜோதிட ஞானம் இருக்குது, இல்லை அவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம பேசுறது வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல, அவங்க அவங்களோட நெளிவு சுழிவுகள்லேருந்தே நம்மளுடைய ஒரு சில விஷயங்களை உணர்ற சக்தி அவங்களுக்கு இருக்கும். ஜோதிட ஞானமும் இருக்கும், உணர்ற சக்தியும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளானட் எல்லாம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ திரிகோண லக் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணங்களும் சிறப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு அலர்ட்னஸ் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து மோசமாக நம்ம போகாத மாதிரி நம்மளுடைய ஒரு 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 டீசன்சியை மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு ஒரு ஜாதகத்தை வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது பல விஷயங்களுக்கு நமக்கு உதவி இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய லக்னம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நமக்கு வந்து எந்த ஒரு விஷயமே அது அந்த சமயத்தில் புரியவே புரியாது, எல்லாமே தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்குவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிறந்த தேதி வந்து பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இவங்க கொடுத்த நேரம் ஒன்று இருபத்தஞ்சி ஏஎம். நம்ம கரெக்டட் ப கரெக்டட் டைமாக கொடுத்துருக்குது பதினஞ்சு செகண்ட் மட்டும் கம்மி பண்ணியிருக்கோம். ஆறுமுக நேரில் பிறந்திருக்காங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் மகர லக்னத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க இவங்க ஜாதகத்துப்படி பார்த்திங்கன்னா, அதாவது ஆளுங்கிரகங்கள் அப்படிங்கிறதுல சந்திரன் நிலைகளில் சுக்கிரன் சுக்கிரன் சனின்னு வந்திருக்குது. அதே மாதிரி லக்ன நிலைகளில் நான் சுக்கிரன் ரா சனிக்கு பதிலாக ராகுவை செட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஈஸியாக ஆளுங்கிரகங்கள் ரொம்ப சிம்பிளாக நமக்கு செட் ஆகிருக்குது. இப்போ இவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதில் லக்னம் பார்த்திங்கன்னா இவருக்கு மகர லக்னம். மகர லக்னத்துக்கான பணியை வந்து ஒரு தொழிலை ரொம்ப சிறப்பாக பண்ண முடியும், ரொம்ப சிறப்பான தொழிலறிவு இருக்கும், எப்போதுமே தொழிலறிவு இருக்கும் அப்படின்னு சொல்கிற லக்னம் தான் மகர லக்னம். அதில் பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம். செவ்வாய் உச்சம் இருக்கவங்க பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப பலமான ஒரு விஷயங்களை, ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை எடுத்து தைரியமாக பண்ண முடியும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு ஒரு தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட். பல பேரை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற தளபதின்னு சொல்லுவோம். என்ன ஒரு தலைவனையே பாதுகாக்கிற தளபதி, அதுதான் செவ்வாய். அவங்க உச்சமாக இருக்கிறவங்க அப்படியெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தொழிலையும் எடுத்து தைரியமாக செய்வாங்க. எந்தையும் ஃபேஸ் பண்ண தெரிஞ்சவங்க, சரியான வகையில், நான் சொல்கிறது சரியான வகையில் ஃபேஸ் பண்ண தெரிஞ்சவங்கன்னு பொதுவாக நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அனுபவ அறிவு அப்படின்னு சொல்கிறதும் நாலாம் பாவத்தை நம்ம சொல்லுவோம். நாலாம் பாவத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் உச்சம். சூரியன்கிறது பிரைட்னஸ்க்கு காரணம் இல்லையா, சூரியன் உச்சம். அதே மாதிரி பக்கத்திலே குரு, ஆலோசனை பெறக்கூடிய அறிவு கொண்ட குரு அங்கேயே இருக்குது. பொதுவாக சூரியனுக்கு பக்கத்தில் இருந்தால், பத்து டிகிரிக்குள்ளே இருந்தால் அந்த பிளானட்டுக்கான அந்த அறிவும் திறமையும் மங்கி போயிடும், நம்ம அஸ்தங்கம் ஆகிடும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல பதினாலு டிகிரி நாற்பது கலை, கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரியில தான் குரு இருக்குது. அதனால் வந்து ஒரு அஸ்தங்கமோ குருவினுடைய பவர் குறைஞ்சதாகவோ இதுலேருந்து பார்த்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ இந்த மாதிரி புதன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீசம் அடைஞ்சிருக்குது மூணாவது ராசியில். ஸோ இத்தனை இந்த விஷயங்களை வச்சு நம்மளால் ஏதாவது இவர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பிளானட்டு இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரி பிளானட்டோட காரணமாக இவர் இந்த மாதிரி இருப்பாருன்னு நம்மளால் கைட் பண்ண முடியாது. ஒரு சூரியன் உச்சம் இருக்குது, சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு தலைமை பண்புக்கு காரணமான சூரியன் உச்சம் அடைஞ்சிருக்குன்னா ஒரு பெரிய லெவலில் வருவார், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும், பெரிய கவர்மெண்ட் ஜாப் பண்ண முடியும், பெரிய பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போவார், இப்படிலாம் தான் எல்லாருமே சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அது எல்லாமே ஒரு அபத்தமான ஒரு ப்ரெடிக்ஷனாக தான் இருக்கும். அப்படி சொன்னோன்னா இங்கே பாருங்கள், சப்லாட் கனெக்டிவிட்டி பாருங்கள். முக்கியமாக லக்னம் அப்படிங்கிற எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கன்னா, சந்திரன் சப்லாட் ஒன்றுக்கும் பத்துக்கும் சப்லாட், தலைமை பண்பு இருக்கணும்னு நினைக்கிறவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் சப்லாட். ஆனால் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் பயணிக்குது. காரணம் சுக்கிர தசை சுக்கிர புத்தி. இப்போ லக்னம் ஃபுல்லாக எட்டு எட்டுன்னு இருக்குது. இப்போ வந்து அவர் எல்லாமே தப்பு தப்பாக தான் டிசைட் பண்ணுவார். பெண்கள் கூட சரியான கனெக்டிவிட்டி இருக்கவே இருக்க வாய்ப்பில்லை. லக்னம் ரொம்ப ஒரு டிஸ்டர்ப்டு மைண்டாக இருப்பார். இதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் நல்லா இருந்திருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கேது தசை நடந்திருக்கும். கேது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ஸ்டார்லாடாக இருக்குது. இப்போ பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ஸ்டார்லாடாக இருக்கும்போது லக்னம் சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிப்பார். அந்த ஏழு வருடங்களும் பன்னிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும். அப்பையும் எதுவுமே புரிஞ்சிருக்காது, தப்பு தப்பாக தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சிட்டு இருப்பார். இப்பயும் பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்க கிட்ட நான் தான் கரெக்டு தான் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவார். அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம், எட்டு எட்டுன்னு கனெக்ட் ஆகிறதுனால. ஸோ இப்போ வந்து தசை பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் சுக்கிரன் வந்து சப்லாட், அது சு சந்திரனோட நட்சத்திரத்தில் சனியோட உப நட்சத்திரத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது. சுக்கிரன் இப்படி இருக்கிறதுனால இவருக்கு இந்த வயசு வரைக்கும் திருமணமும் ஆகலை. திருமணத்துக்காக தான் நிறைய இடத்துல போய் கேட்டுட்டு நம்ம கூட ஜோதிடம் பார்க்குறாரு. ஆனால் வந்து அவர் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாரு. இது இப்படி இருக்குது இல்லை, அப்படி இருக்குதுல்ல, எப்படி இப்படி இருக்கும், ஜோதிடத்தில் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம், இது இப்படி தானே நடக்கும்னு அவரே ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டால் அவங்க மற்றவங்க சொல்கிறது நம்ம கேட்கணும். அவரே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசினா எப்படி நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கைட் பண்ண முடியும்? நீங்கள் வந்து இவருக்கு கைடே பண்ண முடியாது. கைட் பண்ணுறது கேட்குற நிலமையிலே இல்லை, அவரே எல்லாம் ஜாதகத்தை ஒரு மணி நேரம் பேசிட்டு அவரே போயிடுவார். ஸோ நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது அவசியமே இருக்காது. சரி, அட்லீஸ்ட் ஜோதிட அறிவாவது நல்லா இருக்குமா, அல்லது வந்து லக்னம் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இந்த தர்ம திரிகோண பாவங்கள் இருந்தால் அட்லீஸ்ட் இயற்கை அறிவு நல்லா இருக்கும் இல்லையா? இந்த இயற்கை அறிவில் லக்னம் அப்படிங்கிறது எட்டு எட்டு கனெக்டிவிட்டி. இப்போது இதுக்கு முன்னாடி தசையில் பன்னிரெண்டாம் பாவம் கனெக்டிவிட்டி, அப்போது அதுவும் சரியாக இருந்திருக்காது. இங்கே எப்பவுமே சந்திரன்கிறது மாறக்கூடியது. அப்போ ஒன்றாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் போன தசையில் பன்னிரெண்டாம் பாவத்தோட கனெக்டிவிட்டி வந்துடும். இந்த தசையில் எட்டாம் பாவத்தோட கனெக்டிவிட்டி வந்திருக்குது. புத்திகள் மாறும்போது கொஞ்சம் சில மாற்றங்கள் வரும். இருந்தால் கூட நட்சத்திரம் அப்படிங்கிறது எட்டாவே இருக்கும். ஸோ அந் அந்த ஒரு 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 என்ன எதிர்மறை எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம்.
அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம், இதெல்லாம் திரிகோண பாவங்கள் இல்லையா? நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய அறிவு, நம்ம பிறக்கும் போதே நம்ம நம்மளோடையே பிறந்த அறிவுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து சனி ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் சப் சனியே பொதுவாக மந்தக்காரகன். அது ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் சப்ளாடா வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் குருவோட உபநட்சத்திரத்திலிருந்து பனிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது. அப்போது ஐந்தாம் பாவங்கிற நமக்கு இருக்கக்கூடிய அந்த நமக்கு இன்னொரு அறிவுன்னு சொல்கிற அந்த அறிவும் டைம், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் கடவுளாக கொடுக்கக்கூடிய அறிவு, முன்னோர்கள் வழியாக பெறக்கூடிய அறிவும் சுத்தமாக இவருக்கு இல்லை. அஞ்சாம் பாவம் சனியாக இருந்து பனிரெண்டு, ஒன்பதாம் பாவமும் சனியாக இருந்து பனிரெண்டு. ஸோ அந்த அறிவும் இவருக்கு கிடையவே கிடையாது. இவருக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு புரிய வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து சும்மா இருந்துடலாம், என்ன வேணால் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் புதன் பொதுவாக சமயோஜித புத்திக்கு காரகன். ஸோ சமயோஜித புத்திக்கு காரகன் வந்து இங்கே இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நீசம் அடைஞ்சிருக்குது. நீசம்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த அதன் அதை பற்றின அறிவு, அந்த தொழிலறிவு எதுவுமே இருக்காதுன்னு அர்த்தம். ஆனால் இங்கே இவருக்கு வந்து புதன் காரணமாக தொழிலறிவு இருக்குது. புதன் சம்மந்தப்பட்ட ஸ்மார்ட் அந்த அந்த ஸ்மார்ட் ஒர்க்கு ஏதோ ஒன்று பண்ணலாம், அது ப்ராப்ளம் கிடையாது. ஒரு கம்ப்யூட்டர் ஒர்க்கோ அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அதை பற்றின க்ரியேட்டிவிட்டி இருக்காது. அதே மாதிரி ஜோதிட ஞானம் அப்படிங்கிறது தப்பு தப்பாக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் பாவம் ஸ்பாயில் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனும் ரெண்டு மூணு ஆறு பதினொன்று பன்னிரெண்டுக்கு சப்லாட். இந்த ஆறு பன்னிரெண்டுக்கு சப்லாடா பன்னிரெண்டுக்கும் சப்லாடா வரும்போது அந்த அந்த ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்தை ஸ்டக்குன்னு புரிதல் அப்படிங்கிறது இருக்காது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது ஸ்மார்ட்னஸும் நம்ம சுய புத்தியை வச்சு யோசிக்க முடியாது. நின்ற நட்சத்திரமும் அப்படியே அதே புதனாக இருக்குது. நின்ற உபநட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற ஏதாவது ஒன்று தொழிலில் ஏதாவது பண்ணாருன்னா பண்ண முடியும், ப்ராக்டிக்கல் நாலேஜில் ஏதாவது பண்ணாருன்னா பண்ண முடியும். ஆனால் ஜோதிட அறிவுங்கிறது அதை வந்து தடுக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஜோதிடத்தை தனக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா அந்த அஞ்சாம் பாவம் அஞ்சு ஒம்பது பன்னிரெண்டா இருக்கனால எதையோ தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய ஜாதகங்களை பார்த்து, கல்யாணம் ஆகலைங்கிறதுனால நிறைய ஜாதகங்களை பார்த்து எல்லாமே தப்பு தப்பாகவே புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாரு. அதாவது இவர் இப்போ பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலை சுற்றிரும். ஸோ ஐயோ இப்படி இப்படிலாம் கூட ஜாதகத்தை பற்றி பேச முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தலை சுற்றுற அளவுக்கு பேசுகிறாரு. அதே மாதிரி ஒருத்தவங்க பேச விட்டு பேசுகிறதே இல்லை, அவரே பேசிகிட்டு இருக்கிறாரு, மற்றவங்க பேசுறதுக்கு மேலே பேசிகிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஆ அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கா ஒரு ஒரு படத்தில் ஒரு காமெடியில் வரும், அவங்க பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி வே நீங்கள் கேட்குற கேள்வி மட்டும் தான் அவரு, ஆனால் அவரே தான் பதில் பேசிகிட்டு இருக்காரு. அவர் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அவங்க தப்பாக சொல்கிறாங்க இவங்க தப்பாக சொல்கிறாங்க, அப்போ ஜோதிடம் பொய் தானே, ஜோதிடத்தை எப்படி நீங்கள் வந்து கரெக்டுன்னு சொல்கிறீங்க, அவனையெல்லாம் தப்பு தப்பாக தானே சொல்கிறாங்க, யாருமே கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்களான்னு இவர்கிட்ட யார் கரெக்டாக சொல்ல முடியும்? எல்லாமே எட்டாம் பாவமாக இருக்கும்போது இவர் போய் சேர்றவங்களும் தப்பாக சொன்னால் தான் இவருக்கு சாதகமாக இவர் நினைக்கிறது சொன்னால் மட்டும்தான் அவருக்கு ஏற்புடையதாக இருக்கும். இல்லை இவர் சொல்கிறத அவங்க அவங்க வந்து என்ன சொல்லணும், ஒரு விஷயத்த கரெக்டாக நடக்கணும்னா இவர் ஜாதகம் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவருக்கு கரெக்டாக நடக்காது. சரி, நான் மற்றவங்க சொல்கிறத கேட்டு அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறேன்னா அதுவும் இருக்காது. ஸோ எல்லார் மேலேயும் தப்பான குறைகள், ஜோதிடத்து மேலே குறைகள். அப்போ இந்த பாவ தொடர்பான அறிவு இவருக்கு இருக்காது, சுய அறிவு இருக்காது. புதன் வந்து சுய அறிவை கொடுக்கக்கூடியது. அந்த புதனும் வந்து கிரியேட்டிவிட்டியை வந்து தடுக்கக்கூடிய நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்றதுனால கிரியேட்டிவிட்டிலாம் இருக்காது. ஸோ ரொம்ப நாள் வந்து அனுபவப்பட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு விஷயத்தை கிடைக்கும். இவர் ஒரு விஷயத்தை பண்ணார்னா அதையே தொடர்ந்து பண்ணலாம். ஒரு வேலை பண்ணார்னா அதுவே தொடர்ந்து ஒரு வேலை பண்ணலாம். அது மட்டும்தான் இவரால் பண்ண முடியும். ஸோ மற்றவங்ககிட்ட ஒரு ஈஸி கான்வர்சேஷன் இருக்காது. இயல்பான அறிவு, நுண்ணறிவு அப்படிங்கிறதும் இயல்பாக உள்ளுக்குள்ளே நமக்கு வந்து ஃபேமிலி ஓரியன்டாக வரக்கூடிய அந்த இயற்கை அறிவும் இவருக்கு இருக்காது. அதே மாதிரி குரு பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் பதினஞ்சு டிகிரியில் தான் சூரியன் கிட்ட தள்ளி தான் இருக்குது. ஆனால் குரு பாருங்கள், இந்த ஜாதகத்தில் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உப நட்சத்திரத்தில் இருக்குது எட்டு. இப்போ வந்து குரு வந்து கம்ப்ளீட்டாக எட்டாம் பாதை தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால இவருக்கு மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு சொல் புத்தி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மற்றவங்க சொல்லி இவர் வந்து புரிஞ்சுக்கிற ச தன்மையும் இவருக்கு இருக்காது. சரி, சூரியன் பிரைட்னஸ் அந்த மாதிரி சமுதாயத்தின்கிட்ட இருந்து ஏதாவது நல்ல விஷயங்களை வாங்கிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது சொல்கிறது கேட்பாரா? அதாவது ஏற்கனவே சொல் புத்தி இல்லை, சுய புத்தியும் இவருக்கு வந்து அனுபவ அறிவு தான் எடுத்துக்குவார். இவராக யோசிச்சு பண்ணுற அளவுக்கு திரிகோண பாவங்களும் ஹெல்ப் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் ச ஏழாவது பாவத்துக்கு சப்லாடாக இருந்து கேதுவோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உப நட்சத்திரத்தில் இருக்குது. சுத்தமாக எட்டு பன்னிரெண்டு தொடர்பு. அப்போது அந்த மாதிரி ஒரு பிரைட்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளானட் வந்து பிரைட்னஸுக்கு காரணமான சூரியனும் கம்ப்ளீட்டாக கெட்டு போயிருக்கு. அப்போது சூரியன் கெட்டு போயிருக்கு. சந்திரன் இப்போ தற்காலிகமாகவும் சரி போன தசையிலும் சரி கெட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் குரு சொல் புத்தி கொடுக்கக்கூடிய குருவும் கெட்டு போயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனியும் அஞ்சு ஒம்போதுக்கு சப்ளாடாக இருந்து பன்னிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. ராகு கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது எட்டாம் பாவத்தை தான் தொடர்பு கொள்ளுது. ராகு நட்சத்திரமாக நாலாம் பாவ அதாவது நாலாம் பாவத்துக்கு சப்லாட், நட்சத்திரமாக குரு, உபநட்சத்திரமாக சுக்கிரன், அது ஆக்சுவலாக எட்டு தான் தொடர்பு கொள்ளுது. அப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை பிளானட் எட்டு, எத்தனை பாவம், எத்தனை பிளானட் பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது பாருங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய பிளானட்டோட கனெக்டிவிட்டி நாலாம் பாவம்லாம் வரதுனால வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை. இவருக்கு வந்து எப்படின்னா எதை பற்றியும் புரிஞ்சுக்கிறது இல்லை, யாரை பற்றியும் புரிஞ்சுக்கிறது இல்லை, எல்லாத்துக்கூடயும் சண்டை, கல்யாணம் இல்லை, பெண்கள் கூட பழகுனாலும் அவங்களோடையும் சண்டை, ஏன்னா யாரையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி ஏதோ லவ் பண்ணாராம், அது வந்து அவங்க இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சொல்கிறாரு. ஏன்னா இவர்கிட்டலாம் ஒருத்தவங்க மனுஷங்க நிம்மதியாக இருக்க முடியாது. இவர் கல்யாணம் பண்ணிக்கிறத விட கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது தான் இவருக்கு நிம்மதி. அந்த மாதிரி இவர் கூட மாட்டிக்கிட்டு மற்றவங்களும் வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்தால் பார்ட்னர்ஷிப்பும் வச்சுக்கக்கூடாது. இவங்களை வந்து ஒரு பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தெளிவாக ஒரு ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் படிக்கணும்னா three months course, complete course ரொம்ப எளிமையாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்னை வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும், உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், உங்கள் சப்லாட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், அதனுடைய கனெக்டிவிட்டி, எந்த பிளானட் நல்லா இருக்குது, எந்த பாவ தொடர்பாக எனக்கு அறிவு இருக்குது, நான் எந்த பிஸ்னஸை பண்ண முடியும், இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவுசெய்து மறக்காமல் இந்த வா இந்த யூடியூப்பில் எழுதுங்க, தொடர்ந்து எழுதுங்க. தொடர்ந்து உங்களுடைய உறவினர்களுக்கும் நீங்கள் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா அவங்களும் சரியான ஒரு ஜோதிடத்தை அணுகி தெரிஞ்சுப்பாங்க. நன்றி, வணக்கம்.